பனி படர்ந்த காலையிலே, மலமலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காணச் சொல்லி எழுப்புதா? பனி படர்ந்த காலையிலே, மலமலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? காகம் வந்து கரையுதுப்பா, கதிரவனும் ஒளிருதுப்பா, கண் விழித்து பார்க்கும் போது இன்பமே. நீ விரைந்து எழுந்தால் இல்லை உனக்கு துன்பமே. பனி படர்ந்த காலையிலே, மலமலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? பனி படர்ந்த காலையிலே, மலமலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? பனி படர்ந்த காலையிலே, மலமலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? காகம் வந்து கரையுதுப்பா, கதிரவனும் ஒளிருதுப்பா, கண் விழித்து பார்க்கும் போது இன்பமே. நீ விரைந்து எழுந்தால் இல்லை உனக்கு துன்பமே. பனி படர்ந்த காலையிலே, மலமலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? புன்னகையில் உதிர்க்க பழகி கனிந்த வார்த்தை பேசத் தொடங்கி வீதி விரைந்து செயலில் இறங்க வேண்டும் தெரியுமா? வெறும் வார்த்தையா தேன் என்றால் இனிக்குமா? பனி படர்ந்த காலையிலே, மலமலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? புன்னகையை உதிர்க்க பழகி கனிந்த வார்த்தை பேசத் தொடங்கி விரைந்து செயலில் இறங்க வேண்டும் தெரியுமா? வெறும் வார்த்தையால் தேன் என்றால் இனிக்குமா? பனி படர்ந்த காலையிலே, மலமலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா?
இதுதானுங்க மூணாரோட கிளைமேட். ரிஸ்லிங் அப்படியே லேசாக மழை அடிச்சிட்ருக்குது, பனிமூட்டத்தோட மழை அடிக்குது, அருமையாக இருக்குதுங்க. நூறுரூவாய்ங்க ஒரு மலைக்கோட்டு பிளாஸ்டிக்கில் எல்லோரும் வாங்கி ஆளுக்கு ஒன்று மாட்டிட்டோம். வர்றவங்கெல்லாம் அப்படி தான் மாட்டிட்டு வர்றாங்க. ஏன்னா மழை லேசாக இருந்துகிட்ருக்கு, பனிமூட்டம் இருக்கும். இப்போ நாம் மூணார் பொட்டானிக்கல் கார்டனுக்கு வந்திருக்கிறோங்க. இங்கே இருக்கிற மலர்களை பாட்டோடு ரசித்து கேட்போமுங்க, வாங்க.
பனி படர்ந்த காலையிலே, மலமலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா?
புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? பனி படர்ந்த காலையிலே, மல மலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? காகம் வந்து கரையுதுப்பா, கதிரவனும் ஒளிருதுப்பா, கண் விழித்து பார்க்கும் போது இன்பமே. நீ விரைந்து எழுந்தால் இல்லை உனக்கு துன்பமே. பனி படர்ந்த காலையிலே, மல மலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? புன்னகையில் உதிர்க்க பழகி கனிந்த வார்த்தை பேசத் தொடங்கி வீதி விரைந்து செயலில் இறங்க வேண்டும் தெரியுமா? வெறும் வார்த்தையா தேன் என்றால் இனிக்குமா? பனி படர்ந்த காலையிலே, மலம் மலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? புன்னகையை உதிர்க்க பழகி கனிந்த வார்த்தை பேசத் தொடங்கி விரைந்து செயலில் இறங்க வேண்டும் தெரியுமா? வெறும் வார்த்தை தேன் என்றால் இனிக்குமா? பனி படர்ந்த காலையிலே, மலமலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? பனி படர்ந்த காலையிலே, மலமலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? பனி படர்ந்த காலையிலே, மலமலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? காகம் வந்து கரையுதுப்பா, கதிரவனும் ஒளிருதுப்பா, கண் விழித்து பார்க்கும் போது இன்பமே. நீ விரைந்து எழுந்தால் இல்லை உனக்கு துன்பமே. பனி படர்ந்த காலையிலே, மலமலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா?
ஆ நாங்கள் வந்து பெரம்பலூர்லேருந்து வரோம். திருச்சி பக்கத்தில் இருக்குது. சும்மா ரெண்டு நாள் ஜாலியாக ஃபேமிலியோடு சுற்றி பார்க்கலான்னு வந்தோம்.
எப்படி இருந்தது உங்க ஃபீலிங்?
நல்லா இந்த இயற்கை நல்லா தான் இருக்குது, ஜாலியாக இருக்குது. அவ்வளோதான், நாளைக்கு நைட்டு கிளம்பி.
ரொம்ப சந்தோஷம்.
இயற்கை
டிராஃபிக் எல்லாம் எப்படி இருந்தது நீங்க வர்றோம்?
இங் டிராஃபிக் தான் இங்கே.
அதுதான் சொல்லணும். நம்ம தமிழ்நாட்டுல இருந்து வர்றவங்க நிறைய பேர் வர்றாங்க, ஆனா டிராஃபிக்ல மாட்டிக்கிறாங்க.
ஆமாம், டிராஃபிக் தான் இங்கே.
ஓகே, நன்றி, வணக்கம்.
Okay, thank you.
கூமாப்பட்டி என்னங்க?
ஏங்க
கூமாப்பட்டி
வா வெளியே போ.
மூணாருங்க, ஏங்க மூணாறு பாருங்க,
வரலாமாக்கா?
கூமாப்பட்டி கூமாப்பட்டி என்ன?
அருவியா பாயுதுங்க.
ஏன்னா புலிமுருகன் படத்துல வந்து புலிக்கு மேல சவாரி பண்ணது அங்க ஒரு புலி இருக்கு.
கூமாப்பட்டி மூணாறு வரலாம். அதான் கூமாப்பட்டி எல்லாம் தோத்து பேருல மூணாருக்கு கார்டன் வேற லெவல்.
வேற வேற லேட்டா உண்மை.
வணக்கம், வணக்கம்.
ஹாய் அண்ணா.
எல்லாம் எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் எல்லாம் கன்னியாகுமரியிலேருந்து வரோண்ணா.
அப்படியா? எப்போ புறப்பட்டீங்க?
ஆமாம், நாங்கள் நேற்று நைட்டு போல கிளம்புனோம்.
ஆ, எப்படி இருக்கு இங்க கிளைமேட்டு?
இன்னைக்கு காலம்பர ரீச் ஆனீங்க. இங்கே செட்டப் ஆயிரு இல்லை.
கிளைமேட்லாம் செட்டு. பின்ன டிராஃபிக் தான்.
ஆமாம், பின்ன டிராஃபிக் தான் ஆனால் பயங்கர மோசம்.
அதை சொல்லுங்க கொஞ்சம். இப்ப இங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகள்லாம் நாங்கெல்லாம் இங்க ஜாலியா என்ஜாய் பண்றதுக்கு வர்றோம்.
ஆமாம், பின்ன
ஆனா ஆ
எங்களுக்காண்டி கொஞ்சம் இடம் விடலாம், வழி விடலாம், டிராஃபிக் எல்லாம் கிளியர் பண்ணி தரலாம்.
ஆமாம், பஸ் பெரிய பஸ் பிடிச்சது நம்ம, அதனால் வரவே முடியல. ரைட்டு போயிட்டு நாங்கள் இப்போ லெஃப்ட் எடுத்து இந்த சைடு இந்த கார்டன் வந்துருக்கோம்.
சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப இங்கே இடங்கள் இருக்குது.
ஆமாம்
பட் அதை எங்களால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல.
சரி,
ஏன்னா டிராஃபிக்னால டைமிங் வந்து ரொம்ப சேவ் ஆகுது.
ஆமாம்
அது ஒரே டைம்ல எல்லாம் லீவ் விட்டதுனால நிறைய பேர் வர்றதுனால
தட்ஸ் அதுவும் கரெக்டு தான்.
ஆமாம், கரெக்ட்.
பண்ண முடியல. ஓகே, இருந்தாலும் இருக்கிறத வச்சு அனுபவிப்போம்.
ஆமாம், பாப்பாண்ணா. சரி.
ஒரு ஹாய் சொல்லிருங்க எங்க தீபம் இயற்கை டிவி.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தீபம் இயற்கையை. Thank you guys.
ஆமாம்.
Deepam Iyarkai T V உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நாம மூணார் பொட்டானிக்கல் கார்டனில் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரிஸ்லிங் இருந்துகிட்டே இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா நிறையா பூச்செடிகள் வச்சுருக்காங்க. அந்த கிளைமேட்டே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வர முடியும். ஏன்னா நாம் எப்பாவது ஒருக்கா தானே வர்றோம். அதனால் இந்த மாதிரி ஒரு ரிஸ்லிங்கோடு இருக்கிற கிளைமேட்டு, அப்படியே மிஸ்ட்டு வந்து அப்படியே போகிறது ரொம்ப அருமையாக இருக்குது. நான் நிறையா வீடியோ எடுத்திருக்கேன், தொடர்ந்து பாருங்கள்.
பாருங்கள், இங்கே வர்றவங்க எல்லாருமே நான் சொன்ன மாதிரி நூறுரூவா ரெயின் கோட்டோட தான் வர்றாங்க. பார்த்தீங்களா? ஐயா செல்ஃபி எடுக்கிறாங்க யானைக்கு முன்னாடி. சூப்பர். பாருங்கள், மறுபடியும் மஞ்சள் கோட் போட்டு போகிறார் ஒருத்தர். ஏன்னா இங்கே வேறு வழியே இல்லைங்க. சர்ரு சரால் சரால்னு மழை அடிச்சுட்டே இருக்குது. இந்த கிளைமேட்டு உண்மையாலுமே ஒரு வித்தியாசமான கிளைமேட்டுங்க. எல்லாருமே இந்த குல்லா வேறு வாங்கி போட்டுக்கிறாங்க. அந்த குல்லா நாற்பது ரூபாய்ங்க இங்கே அங்கே முன்னாடி விற்றுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பொட்டானிக்கல் கார்டனுக்குள்ளே வர்றதுக்கு ஒரு ஆளுக்கு அறுபது ரூபா. நிறைய பேர் வந்து இங்கே வீடியோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, இந்த அழகிய பூக்களை ஃபோட்டோ எடுக்கிறது, இதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நிறையா பார்க்கு அழகழகாக செட் பண்ணி வச்சுருக்கிறத இங்கே மூணாறில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். இது அடுத்த காரில் சம்பத் ஃபேமிலி. அடுத்தது நாங்கள் போகிற இடம் யானை மேலே இந்த குழந்தைகளையெல்லாம் வச்சு ஊர்வலமாக போகிற இடம் ஒன்று இருக்காமா, அங்கே போகலான்னு போயிட்டுருக்கோம். பாருங்கள், அழகிய டீ எஸ்டேட்டை சுற்றி பார்த்துட்டே நாம் அந்த இடத்துக்கு போக போகிறோம். பாருங்கள், பூரா பசுமையாக காடுகள், அதுக்கு இடையில டீ எஸ்டேட்டு பார்க்குறதுக்கே அருமையாக அற்புதமாக இருக்குதுங்க. அப்படியே பனி படர்ந்து மிஸ்ட்டு அப்படியே மூவ் ஆகிறது அற்புதமாக இருக்கும். இங்கே ரோடு தான் குறுகியதாக இருக்குது. ஒரு சில இடங்களில் ரெண்டு வழி பாதை இருக்குது, ஒரு சில இடங்களில் ஒரு வழி பாதை தான் இருக்குது. இந்த ரோடுகளை கொஞ்சம் மூணாறில் சரி பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுற்றுலா பயணிகளுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி இடம் வந்து பார்க்கணுன்னு நினச்சி இங்கே மூணார் வர்ற மாதிரி இருந்தால் முன்னாடியே திட்டமிடணுங்க. விடுமுறை இல்லாத நாட்களில் வந்தால் நம்ம இந்த டிராஃபிக்கை தவிர்க்கலாம், ரூமுக்கு எச்சா பணம் கொடுத்து வாங்கிறத தவிர்க்கலாம். குறுகிய காலத்தில் நிறைய இடங்களை சுற்றி பார்க்க முடியுங்க. அதனால் இந்த மாதிரி இடங்களுக்கு வர்றபோது விடுமுறை நாட்களை தவிர்த்து வந்தால் நம்ம அருமையாக பார்த்துட்டு போகலாம், செலவும் குறைவாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள்.
பனி படர்ந்த காலையிலே, மல மலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? பனி படர்ந்த காலையிலே, மல மலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? காகம் வந்து கரையுதுப்பா, கதிரவனும் ஒளிருதுப்பா, கண் விழித்து பார்க்கும் போது இன்பமே. நீ விரைந்து எழுந்தால் இல்லை உனக்கு துன்பமே. பனி படர்ந்த காலையிலே, மல மலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா?
புன்னகையில் உதிர்க்க பழகி கனிந்த வார்த்தை பேசத் தொடங்கி வீதி விரைந்து செயலில் இறங்க வேண்டும் தெரியுமா? வெறும் வார்த்தையா தேன் என்றால் இனிக்குமா? பனி படர்ந்த காலையிலே, மனம் மலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா? புன்னகையை உதிர்க்க பழகி கனிந்த வார்த்தை பேசத் தொடங்கி விரைந்து செயலில் இறங்க வேண்டும் தெரியுமா? வெறும் வார்த்தையால் தேன் என்றால் இனிக்குமா? பனி படர்ந்த காலையிலே, மனம் மலர்ந்த சோலையிலே, பூங்குயிலின் பாட்டு சத்தம் கேக்குதா? புது விடியலத்தான் காண சொல்லி எழுப்புதா?
எலிஃபண்ட் பார்க் சுற்றுலா பயணிகள் நிறையா விரும்பி குழந்தைகளோடு வந்து இந்த யானை மேலே சவாரி பண்ணி போகிறாங்க. ஒரு நபருக்கு எட்நூறுரூவா டோக்கன் எடுத்து வச்சுக்கணும். அதிக பேர் இருக்கிறனால ஒவ்வொரு டோக்கனாக நம்பரை கூப்பிட்டு அது மேலே ஒரு யானை மேலே மூணு பேர் ஏற்றுறாங்க. குழந்தைகளாக இருந்தால் நாலு பேர் ஏற்றுவாங்க. அப்படி யானைகள் போயிட்டு வந்து அதுக்கு இரநூறுவா கொடுத்து பழங்கள் வாங்கியும் கூட இது மூலம் கொடுக்க முடியும். இது எல்லாம் இன்னும் விவரமாக அடுத்த வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்ப்போம். இதுவரை பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம். மகிழ்ச்சியாக இருந்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் உறவுகளுக்கு நண்பர்களுக்கு இதை அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தீபம் இயற்கை சேனல் இன்னும் நல்லபடியாக வளரும். நிறையா வீடியோ இது போல் நம்ம தேடி தேடி போய் போட முடியும். உங்கள் உதவியை நாடும் தீபம் சாமிநாதன்.
ஆனந்தமாக பொருட்கள் வாங்க Sri Ananda departmental store, Palladam, Trichy road.
அழகுக்கு அழகூட்டும் ஃபேன்சி ரகங்கள், கம்மல், வளையல், பொட்டு, செயின் மற்றும் லிப்ஸ்டிக், நெயில் பாலிஷ். குழந்தைகள் விளையாடுவதற்கு விளையாட்டு பொருட்கள், பரிசு கொடுப்பதற்கு பரிசு பொருட்கள் இதெல்லாம் நீங்களே விலை குறைவாக பார்த்து வாங்கலாம்.
வாட்ஸ்அப்பில் கஸ்டமர் ஆர்டர் அனுப்பினா நாங்கள் பொருட்களை செலக்ட் பண்ணி கட்டி வச்சிருவோம். நீங்கள் பே பண்ணிட்டு எடுத்து செல்லலாம்.
அம்மா அம்மா எனக்கு ஸ்கூல் பேக் வாங்கித்தாம்மா. இந்த கடையில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கம்மா. ஒரு பேக் வாங்கினா உன்னோட லஞ்ச் பேக் ஃப்ரீயாக தராங்கம்மா.
இந்த ஆஃபர்களுடன் மாதா மாதம் எங்களிடம் பொருட்கள் வாங்கும் கஸ்டமர்களுக்கு லாயல்டி பாயிண்ட் கொடுக்கிறோம். கம்ப்யூட்டர் பில்லிங், நீங்கள் ரூபாய் மூவாயிரத்திற்கு மேல் பொருட்கள் வாங்கினால் நாலு கிலோமீட்டருக்குள் இருந்தால் உங்களுக்கு டோர் டெலிவரி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். எங்களது மற்றும் ஒரு ஹோல்சேல் மளிகை கடை ஆனந்தா ஸ்டோர்ஸ் பல்லடத்திலே இருபத்தி எட்டு ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஸ்ரீ ஆனந்தா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக உங்கள் ஆதரவுடன் வெற்றி நடை போடுகிறது பல்லடத்தில்.